எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணியாச்சு. நாலாம் நாளிலே பெராக்காவிலே கூடினார்கள். அங்கே கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். கையை தட்டி. இது எப்போ? இது எப்போ? வெற்றி பெற்ற பிறகு. வா, சூப்பர், நன்றி ஆண்டவரே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினார்கள். ஆகையால் அவ்விடத்திற்கு இந்நாள் வரைக்கும் இருக்கிறபடி பெரக்கா என்று பெயர் தரித்தார்கள். பின்பு கர்த்தர் அவர்களை அவர்கள் சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தபடினால் யூதா மனுஷர் யாவரும் எருசலேம் ஜனங்களும் அவர்களுக்கு முன்னாலே யோசபாத்தும் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு திரும்பினார்கள். கரங்களை தட்டி. அவர்கள் எப்படி திரும்பினார்கள்? அவர்கள் தம்பூர்களோடும் சுரமண்டங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேமில் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. நல்ல நல்ல நல்ல. இதுதான் இந்த வருஷம் நமக்கு நடக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை. உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் துதிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தை முடிக்கும்போது நம்ம நன்றி ஆராதனை வைப்போம் இதே மாதிரி. அப்போ அப்படி உற்சாகமாக தேவனை ஒர்ஷிப் பண்ணுவோம். கையை தட்டி. ஆமாம், எப்படி எப்படி ஆராதிச்சாங்களாம்? அவர்கள் மகிழ்ச்சியோடு எருசலேமுக்கு வந்தாங்களாம். அவங்க வந்து அந்த அளவுக்கு தேவனுக்கு நன்றி செலுத்தினாங்களாம், ஸ்தோத்திரம் செலுத்தினாங்களாம். கர்த்தர் அவர்களை சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்தாராம். எத்தனை பேர் நம்புறீங்க? பரிகரிக்கப்படும் கடைசி சத்துரு மரணத்தின் பேரிலும் உங்களை கலிகூற செய்வார். கையை தட்டி. மரணத்தையும் நீங்கள் ஜெயிச்சு வருவீங்க இயேசுவின் நாமத்தினால். மரணத்தையும் ஜெயிச்சு வருவீங்க, வியாதியும் ஜெயிச்சு வருவீங்க, வறுமையும் ஜெயிச்சு வருவீங்க. அதுவும் பிசாசு தான் கொண்டு வருவான். வறுமையும் ஜெயிச்சு வருவீங்க. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் இந்த வருஷத்தின் இறுதியில் என்னுடைய சத்துருக்களின் பேரில் கலிகூற செய்வார். ஆமென். நான் மகிழ்ச்சியோடு தேவனுடைய ஆலயத்துக்கு திரும்புவேன். கரங்களை தட்டி ஆமென், ஆமென். நாம் தம்பூர்களோடும் கீத வாத்தியங்களோடும் பூரிகைகளோடும் எருசலேம் இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்திற்கு வந்தார்கள். அப்படி ஒரு உற்சாகமாக வந்து தேவனை ஆராதிக்கிற ஆராதனை நமக்கு நம்ம ஊழியத்தில் நடக்கும். கரங்களை தட்டி நம்புகிற ஒவ்வொருத்தருக்கும் நடக்கும். நான் அப்படியே உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இங்கே என்ன அப்படின்னா, அவங்க பிரச்சனை இருக்கும்போதும் துதிச்சாங்க. பிரச்சனை இருக்கும்போதெல்லாம் முன்னாடியெல்லாம் எனக்கு துதிக்கவே முடியாது. எல்லாரும் சும்மா சொல்லுவாங்க, வலியோடு இருக்கும்போது துதிக்க முடியாது, வியாதியோடு இருக்கும்போது துதிக்க முடியாது, பண பிரச்சனையோடு இருக்கும்போது துதி வராது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, வருது. ஏன்னா தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவனுடைய தீர்க்க தரிசனம் தான் அதுக்கு காரணம். கையை தட்டி ஆமென். முன்னாடி முடியாது, ஏன்னா இப்போ அவருடைய வார்த்தையின் மேல் அவ்வளோ நம்பிக்கை. ஆமென். இந்த வருஷம் எனக்கு நடக்கும், போன வருஷம் நடக்கலாம், இந்த வருஷம் நடக்கும். ஆமேன் அப்படிங்கிற அந்த வைராக்கியம். ஆமேன். எதிரே நம்புறீங்க? ஹல்லேலூயா. அதனால் இந்த வருஷத்தில் தேவனுடைய வாக்கு தத்தத்து மேலே ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பிக்கை வைங்க. ஊழியத்துக்கு தேவன் தந்திருக்கிற வாக்கு தத்தத்து மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிக்கை வைங்க.
புது பலன் அடைவீர்கள். சொல்லுங்க, புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணியிருக்கிறார் நம்மளை. அதனால புது பலன் அடைவோம். ஆமாம், செட்டைகளை அடித்து எழும்புவோம். ஆமே ஆமே ஆமாம். அப்போ புதுசான காரியங்கள் நடக்கும். முந்தினவைகளை நினைக்கக்கூடாது, பூர்வமானவைகளை சிந்திக்கக்கூடாது. கர்த்தர் புதிய காரியத்தை செய்வார். அப்போ புதுசான காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அப்போ போன வருஷம் நடந்தது மாதிரி இந்த வருஷம் நடந்துரும்னு நினைக்கவே கூடாது. பிசாசு அப்படி தான் உங்களை டைவெர்ட் பண்ண பார்ப்பான், கவலைப்பட வைப்பான், கஷ்டப்பட வைப்பான். அந்த பக்கமே போயிடக்கூடாது. நீங்கள் உங்கள் வாக்குத்தத்தத்தை பேசிக்கிட்டே இருங்க, தீர்க்க தரிசனத்தை பேசிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு பர்சனலாக தந்த வார்த்தையை பேசிக்கிட்டே இருங்க. அதுதான் நடக்கும்.